கொஞ்ச நாளாகவே பல இடங்களையும் சரி, சோசியல் மீடியாவிலையும் சரி, கடவுளே அஜித்தேங்கிற இந்த வாசகத்தை விடாமல் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வலிமை ரிலீஸ்க்கு முன்னாடி இதே போல தான் வலிமை அப்டேட் வலிமை அப்டேட்னு நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டமெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏன் இப்படி கோஷம் இட்டுக்கிட்டு இருக்கீங்க, கூடிய சீக்கிரம் அப்டேட் வரும், இந்த மாதிரிலாம் யாரும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அஜித் கிட்ட இருந்து வந்தது. அதை தொடர்ந்து இப்போ கடவுளே அஜித்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, இதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் அஜித் கிட்ட இருந்து வந்திருக்கு. அதில் கடவுளே அஜித்தேங்கிற இந்த வாசகத்தை இனி யாரும் உபயோகிக்க வேண்டாம், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அஜித்துடைய இந்த ஸ்டேட்மெண்ட்க்கு யார் யாரெல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுத்து அந்த வாசகத்தை இனி சொல்லாமல் இருப்பாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.